இது களர்ச்சிக்காய் செடி. இலைகள் மற்றும் விதைகள் மருத்துவ குணங்கள் கொண்டவை. விதைகள் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். விதைகளை வாங்கி வந்து உடைத்து அதில் உள்ள பருப்பை எடுத்து பச்சை வாசனை போகும் வரை வறுத்து சூர்ணம் செய்து பால் அல்லது நீரில் இரண்டு கிராம் அளவு கலக்கி குடித்து வந்தால் சரும நோய்கள், ஆனைக்கால் நோய் குணமாகும். பெண்களுக்கு வரப்பிரசாதம் என்று சொல்லக்கூடிய இந்த மூலிகை கர்ப்பப்பை காப்பதில் சிறந்த மூலிகை. அதேபோல் இலையை நிழலில் காய வைத்து உள்ளுக்கு சாப்பிடலாம். கர்ப்பப்பை பிரச்சனைகள், நீர்க்கட்டி மற்றும் பிசிஓடி, பிசிஓஎஸ், அதாவது பாலிசிஸ்டிக் ஓவரியன் டிசீஸ் மற்றும் பாலிசிஸ்டிக் ஓவரியன் சிண்ட்ரோம் போன்ற வகைகள் குணப்படுத்துவதில் சிறந்த மூலிகை. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து தொற்று கிருமிகளை அழிக்கக்கூடியது. ஆண்களுக்கு விதைப்பையில் வலி மற்றும் வீக்கத்தை குறைக்கும். ஒழுங்கற்ற மாதவிடாய் பிரச்சனையையும் சீர் செய்யும். பிசிஓடி மற்றும் பிசிஓஎஸ்க்கு சாப்பிடும் முறை: நூறு கிராம் காய்களை வாங்கி வந்து உள்ளே இருக்கும் பருப்பை எடுத்து ஒரு பருப்புக்கு ஐந்து மிளகு என்ற கணக்கில் எடுத்துக்கொண்டு ஒரு கடாயில் போட்டு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கொண்டு அதே மாதிரி மிளகையும் வறுத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இவைகளை கலவத்திலாவது மிக்சியிலாவது நன்றாக அரைத்து வஸ்திரகாயம் செய்து கொள்ள வேண்டும். அந்த சூர்ணத்தில் தேன் கலந்து சிறு சிறு உருண்டைகள் இரண்டு கிராம் அளவு செய்து கொள்ள வேண்டும். இதில் ஒரு உருண்டை வீதம் தினம் ஒன்று வெந்நீரிலாவது மோரிலாவது உள்ளுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு மாதத்திற்குள் நீர்க்கட்டி, பிசிஓடி, பிசிஓஎஸ் முற்றிலும் குணமடைந்து மாதவிடாய் சீராகும். பிள்ளை பேர் இல்லாத மாதர்களுக்கு பிள்ளை பேர் உண்டாகும். இலைகளை ஒரு பிடி அளவு எடுத்து கொண்டு ஐந்து பல் வெள்ளை பூண்டு சேர்த்து அரைத்து சிறிய அருநெல்லிக்காய் அளவு மாதவிடாய் ஆன மூன்றாம் நாளிலிருந்து மூன்று நாள் மோரில் கலந்து சாப்பிட வேண்டும். பிள்ளை இல்லா மாதர்களுக்கு பிள்ளை பேறு உண்டாகும். மூன்று மாதத்திற்குள் கண்டிப்பாக கர்ப்பம் தரிக்கும். விரைவாதத்திற்கு இலைகளை விளக்கெண்ணெயில் வதக்கி இளஞ்சூட்டில் விதையின் மீது வைத்து கட்டி வந்தால் வீக்கம் குணமடையும். ஓம் நம சிவாயா. இது களர்ச்சிக்காயின் குணங்கள்.